வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முனுசாமி ஆறுமுகம். Thodari Seithigal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நம்ம இன்னைக்கு மேட்டுப்பாளையத்திலிருந்து கோயம்புத்தூர் போக போறோம். அதுவும் பத்து ரூபாயில. ஆமாங்க, நம்ம மேட்டுப்பாளையத்திலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது mettupalayam coimbatore memu ட்ரெயின்ல தான் சின்னதா ஒரு பயணம் பண்ண போறோம். மேட்டுப்பாளையத்துல காலை எட்டு இருபதுக்கு எடுக்கிற நம்ம வண்டி ஒன்பது ஐந்துக்கெல்லாம் கோயம்புத்தூர் சந்திப்புக்கு போயிரும். mettupalayam coimbatore memu தினசரி இயங்கக்கூடிய வண்டி. பள்ளி, கல்லூரி, அலுவலகம் போன்றவற்றிற்கு செல்ல சரியான வண்டி. மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்துல அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் பணிகள் நடந்துட்டு வருது. அந்த காட்சியை தான் நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம வண்டி இரண்டு நிமிடம் தாமதமா எட்டு இருபத்தி இரண்டுக்கு மேட்டுப்பாளையம் நிலையத்திலிருந்து புறப்பட்டு போகுது. நம்ம பயணிக்கிற mettupalayam coimbatore memu train நிற்கக்கூடிய நிறுத்தங்கள் பார்க்கலாம். karaimadai, periyanaikkanpalayam, thudiyalur, கோயம்புத்தூர் வடக்கு நிலையங்கள்ல நின்று செல்லும். நம்ம இப்போ முதல் நிறுத்தமான karaimadai நிலையத்துக்குள்ள வந்துட்டு இருக்கோம். நம்ம வண்டி இரண்டு நிமிடம் தாமதமா karaimadai நிலையத்துக்குள்ள வந்திருக்கு. அதாவது எட்டு இருபத்தி ஒன்பதுக்கு வர வேண்டியது எட்டு முப்பத்தி ஒன்றுக்கு வந்திருக்கு. ஒரு நிமிடம் நிற்கும்.
நம்ம வண்டி புறப்பட்டுருச்சு. karaimadai அரங்கநாத சுவாமி திருக்கோவில் தேர் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த தேர் திருவிழா ஆண்டுதோறும் நடைபெறும். காணொளியை பார்க்கறவங்க இந்த karaimadai தேர் திருவிழாவுல கலந்திருந்தா கமெண்ட்ல உங்க அனுபவத்தை மறக்காம சொல்லுங்க. இரண்டு பக்கமும் அழகான இயற்கை காட்சிகள், குறிப்பா விவசாய நிலங்கள் ஏராளமா இருக்குது. இந்த பகுதி கறிவேப்பிலைக்கு பெயர் பெற்றது.
நம்ம periyanaikkanpalayam ரயில் நிலையத்துக்குள்ள வந்துட்டு இருக்கோம். நம்ம வண்டி எட்டு முப்பத்தெட்டுக்கு வர வேண்டியது நான்கு நிமிடம் தாமதமா எட்டு நாற்பத்தி இரண்டுக்கு periyanaikkanpalayam நிலையத்துக்குள்ள வந்திருக்கோம். நம்ம வண்டி புறப்பட்டுருச்சு. இனி இந்த வண்டியை கோயம்புத்தூர்ல இருந்து போத்தனூர் வரைக்கும் நீட்டிப்பு செய்ய போறதா இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. நீட்டிப்பு தேதி குறித்து தகவல் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. அறிவிப்பு கிடைக்கும் பட்சத்தில் நமது சேனலில் இது குறித்த தகவல் நிச்சயம் வெளியிடப்படும். இப்போ நம்ம thudiyalur ரயில் நிலையத்துக்குள்ள வர்றோம். எட்டு நாற்பத்தி மூன்றுக்கு வர வேண்டியது எட்டு நாற்பத்தி எட்டுக்கு வந்திருக்கோம். அதாவது ஐந்து நிமிடம் தாமதமா நம்ம thudiyalur ரயில் நிலையத்துக்குள்ள வந்திருக்கோம்.
நம்ம வண்டி புறப்பட்டுருச்சு. சண்டே அதுவுமா பசங்க எல்லாம் கிரிக்கெட் விளையாண்டு இருக்காங்க. நம்ம வண்டி இப்போ சங்கனூர் ஓடைய கடந்து போயிட்டு இருக்குது. ஒரு காலத்துல இந்த சங்கனூர் ஓடை சுத்தமான தண்ணீர் ஓடிய ஓடையா இருந்துச்சு. ஆனா இப்போ கழிவு நீர் கலந்த ஓடையா ஓடிட்டு இருக்குது. அந்த காட்சியை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம கோயம்புத்தூர் வடக்கு ரயில் நிலையத்துக்குள்ள வந்துட்டு இருக்கோம். எட்டு ஐம்பத்தி எட்டுக்கு வந்திருக்கோம். அட்டவணைப்படி எட்டு நாற்பத்தி ஒன்பதுக்கு வந்திருக்க வேண்டியது ஒன்பது நிமிடம் தாமதமா வந்திருக்கோம். நம்ம வண்டி புறப்பட்டுருச்சு.
எதிர்பக்கமா மும்பை எல்டிடி எக்ஸ்பிரஸ் கிராஸ் ஆகுது. கோயம்புத்தூர்ல இருந்து மும்பை வரை செல்லும் லோகமானிய திலக் டெர்மினஸ் எக்ஸ்பிரஸ் நம்ம வண்டியை கிராஸ் ஆகி போகுது. இந்த வண்டி தினமுமே ஆபரேட் ஆகிற வண்டி. காலை எட்டு ஐம்பதுக்கு கோயம்புத்தூர் சந்திப்பில் புறப்படும் வண்டி. நம்ம கோயம்புத்தூர் சந்திப்பு நிலையத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
இறங்கிட்டு அங்கே வந்து யார்கிட்டயாச்சும் கூப்பிட்டு சார் ரேஸ் கோர்ஸ் போகணும் அப்படின்னு சொல்லு. சரி, எங்கே ஃப்ரண்ட் கேட்லையா பேக் கேட்லையா? முன்னாடி ட்ரெயின் இருக்கா? சரி சரி, ஆப்போசிட் இருந்து வரேன். வந்துட்டேன் ஜங்ஷன் மேனேஜர் பாலத்தில் கிராஸ் ஆகுது பாலம்.
இப்போ நம்ம வண்டி கோயம்புத்தூர் சந்திப்பு நிலையத்துக்குள்ள நுழையுது. நம்ம வண்டி நான்காவது நடைமேடையில் வந்திருக்கு. ஒன்பது ஐந்துக்கு வர வேண்டிய வண்டி இரண்டு நிமிடம் தாமதமா ஒன்பது ஏழுக்கு வந்திருக்கு. இறுதியா நம்ம இரண்டு நிமிடம் தாமதத்தோட மேட்டுப்பாளையத்திலிருந்து கோயம்புத்தூர் சந்திப்புக்கு வந்துட்டோம்.
நம்ம காணொளியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதுவரை thodari seithigal சேனலுடன் இணைந்திருந்த உங்களுக்கு நன்றிகள் பல. thodari seithigal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மீண்டும் மற்றொரு தொடரி செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் உங்கள் முனுசாமி ஆறுமுகம். நன்றி நண்பர்களே.